மதன்வயே மத்பித்ருபிர்மயா ச மகர்ஷிதுல்யைர்மஹிதோ மகாத்மா மத்பாகதேயः மணிநூபுராட்யः கோதண்டராமः குலதெய்வதம் மே. சுவாமி பெரியவாச்சான்பிள்ளை வியாக்கியான சக்கரவர்த்தி. பொதுவாக வியாக்கியானம்னு விளக்கம்னு அர்த்தம். சூத்திரங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுப்பா சூத்திர பாஷ்யம் என்று பிரதானமாக வியாக்கரண சூத்திரங்கள், மீமாம்சா சூத்திரங்கள் இதெல்லாம் பொதுவாக விளக்கம் கொடுக்கிற வழக்கம். தத்துவங்களுக்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது பாஷ்யம், பலவேறு விதமான பாஷ்யங்கள் ஏற்பட்டன. காவியங்களுக்கு வியாக்கியானங்கள் ஏற்பட்டன. ஆனால் வியாக்கியானம் என்கிறத பகவத் விஷயத்துக்காக கொண்டு வந்தது என்கிறது இந்த விசேஷமான ஸ்ரீ வைஷ்ணவ பரம்பரைய சாரும். இதுல குருகை பிரான் பிள்ளான் திருவாய்மொழி வியாக்கியானம், அதுக்கு மேல பகவத்குண தர்ப்பணம் என்கின்ற பராசர பட்டருடைய விஷ்ணு சஹஸ்ரநாம விவரணம், அதுக்கப்புறம் பிரசித்தமான நம்பிள்ளை வியாக்கியானம், அதன் பிறகு பெரியவாச்சாம்பிள்ளை சுவாமியினுடைய ஆச்சரியமான வியாக்கியானம், நாலாயிர திவ்ய பிரபந்தத்துக்கும் பூர்த்தியாக வியாக்கியானம் பண்ணதுனால நம்ம சுவாமிக்கு வியாக்கியான சக்கரவர்த்தி என்கின்ற திருநாமம். ஸ்ரீமத் ராமாயணம் இந்த பகவத் விஷயமா பண்ணக்கூடிய வியாக்கியானத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்கொடையாக யோகதானமாக இருந்த பொழுதிலும் ஸ்ரீமத் ராமாயணத்தை ஏதோ காவியம் சாகித்யம்ங்கிறதுக்காக மட்டிலும் மேற்கோள் காட்டுறது, அந்த வியாக்கியானம் அந்த ஸ்ரீமத் ராமாயணத்தை பகவத் விஷயத்துக்காக எடுக்கிறது, விளக்கம் கொடுக்கிறது என்கிற பாணி இதை கொண்டு வந்த மகனீயர்கள் திருமலை திருமலை நம்பியிலேருந்து ஆரம்பிச்சு திருவேங்கடமுடையானுடைய சங்கல்பத்தினால அவருடைய ஹிருதயத்திலேருந்து ஆவிர்பவிச்ச ஸ்ரீமத் ராமாயண வியாக்கியானமானது தொடர்ந்து இன்றைய தினம் வரைக்கும் குரு பரம்பரையில இருந்து கொண்டு வருகிறது. அப்பேற்பட்ட ஸ்ரீமத் ராமாயண வியாக்கியானம் தனி ஸ்லோகியாக சுவாமி பெரியவாச்சாம்பிள்ளை நமக்கு அருளியது. அதிலிருந்து ஒரு சின்ன விஷயம், நாம் பொதுவாகவே எல்லாம் பெரிய விஷயம்தான், அதனாலதான் அவருக்கே பெரியவாச்சாம்பிள்ளைன்னு பெயர்.
பிரபந்த வியாக்கியானங்கள்ல ஸ்ரீமத் ராமாயணத்தை கொண்டு பிரபந்தத்தை பார்க்கறது என்கிற ஒரு அனுபவத்தை நம்பிள்ளை சுவாமி பெரியவாச்சாம்பிள்ளையின் இடத்துல நாம் பார்த்து கொள்ளுகிறோம். பின்னாடி அதையே எடுத்து நமது ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா பிரபந்தம் முழுக்க அவர்களுடைய ஒரு அவர்கள் என்ன சாதிச்சாலோ அதையும் எடுத்து சாதிச்சு அதன் பிறகு சுவாபதேசமாக சிறு சில அனுபவங்களை தந்து அவர்கள் ஸ்ரீமத் ராமாயணத்தை கொண்டு எப்படி பிரபந்தத்தை பார்த்தாலோ அது மாதிரி ஸ்ரீமத் பாகவதத்தையும் கொண்டு பார்த்து இன்னைக்கு நமக்கு ஒளிநாடாவில் சிடியில பிரபந்தம் முழுவதுமாக நமக்கு கிடைக்கிறது என்கிறது மகத்தான பாக்கியம். ஸ்ரீமத் ராமாயண வியாக்கியானத்திலேருந்து ஒரு அனுபவம், அரண்யகாண்டத்துல உள்ள ஸ்லோகம். சக்கரவர்த்தி திருமகன் கோதாவரி தீரத்துல சீதா விரகத்துல ஏங்கி இருக்கிறார். அப்பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு கல்லு, கோதாவரியில கரையில உள்ள கல்லு, இந்த கல்லுல சீதாதேவி அமர்ந்து கொண்டு எப்படி சம்பாஷணம் பண்ணுவா என்கிறத ஸ்மரிக்கிறார். என்னைக்குமே விரகானுபவத்துல முன்னாடி நடந்த நடந்ததெல்லாம் ஸ்மரிக்கிறது என்கிறது ஒரு ஒரு பிரேமோத்கர்ஷத்தை கொடுக்கும். அது மாதிரியா இங்க ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு ஸ்மரிக்கிற இடம். அங்க வரக்கூடிய ஸ்லோகம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அஸ்மின் மயாசார்த்தம் உதாரசீலா சிலாதலே பூர்வமுபோபவிஷ்டா காந்தஸ்மிதா லக்ஷ்மண ஜாதஹாசா துவாமாக சீதா பகுவாக்கிய ஜாதம். சாதாரணமா இந்த ஸ்லோகம் எப்படி புரியும் என்றால், அஸ்மின் மயாசார்த்தம் உதாரமான குணமுடைய சீதை உதாரசீலா என்னோடு கூட அஸ்மின் மயாசார்த்தம் இந்த பாறையில அமர்ந்திருந்தாள், முன்பு அமர்ந்திருந்தாள், பூர்வம் உபோபவிஷ்டா மந்தஹாசத்தோட அமர்ந்திருந்தாள், காந்தஸ்மிதா ஜாதஹாசா அப்படி அமர்ந்து கொண்டு சம்பாஷணம் பண்ணி கொண்டிருந்தாள். துவாமாக சீதா பகுவாக்கிய ஜாதம் பலவேறு வாக்கியங்களை உன்னிடத்துல சொல்லிட்டு இருந்தாள் என்று லக்ஷ்மணரை பார்த்து ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு அனுகிரகிக்கிறார் இந்த ஸ்லோகத்தை. இதை எடுத்து சுவாமி வியாக்கியானம் பண்றார். ரொம்ப ஆச்சரியமான வியாக்கியானம், அவருக்கே தகும் இது மாதிரியான வியாக்கியானம். யதாச ஏவார்கதி வக்துமேவம் அஸ்மின் மயாசார்த்தம் உதாரசீலா.
உதாரசீலா சீதா என்கிறது பிரதமா விபக்தியில வருது, மயா என்கிறது திருத்தியா விபக்தியில வருது. திருத்தியா விபக்தியில வந்தது அப்படின்னா அது அப்பிரதானம் அப்படின்னு பொதுவா வியாக்கரண நியமம் உண்டு. அதனால இந்த சீதாராம விஹாரத்துல பிராட்டிய பிரதானமா வச்சு தன்னை பிராட்டிக்கு கூட பரிவாரமா வச்சு பெருமாள் சாதிக்கிறார் என்று வியாக்கியானத்தோட ஆரம்பம். மயாசார்த்தம், என்னோடு கூட சீதை, நான் சீதையோட கூட விளையாடிய இடம்னு சொல்லல, என்னோடு கூட சீதை விளையாடிய இடங்கும் பொழுது சீதை இங்க பிரதானம், தான் சீதையினுடைய பரிவாரங்கிற மாதிரி பெருமாளே ஆக்கிக்கிறார். பிராட்டி ஆக்கிக்க மாட்டா, பெருமாள் ஆக்கிக்கிறார். அதை இங்க அஸ்மின் மயாசார்த்தம் உதாரசீலா, உதாரசீலான உதாரமான குணமுடையவள் சீதை. எல்லாருக்கும் தானம் பண்றவோ எல்லாருக்கும் வாரி வழங்குறவோன்னு அர்த்தம்லாம் பண்ணலாம், இருந்தாலும் பிரகரணத்துக்கு ஏத்த மாதிரி அர்த்தம் பண்ணணும். அதை எப்படி சொல்றது சபையில? உதாரசீலா, ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவை சந்தோஷிக்கும்படியான என்னென்னலாம் ரொம்ப அதிகபட்சம் மேக்சிமம் ரகுவீரனை ஆனந்தப்படுத்துறதுக்கு எது எது மாதிரி பாவங்களை தன்னிடத்துல பிரகடனப்படுத்தணுமோ அத்தனை பாவங்களையும் உதாரமாக பிரகடனப்படுத்தியவள் என்கிறதுனால உதாரசீலா. சிலாதலே, ஏதோ இந்த ஒரு இந்த ஒரு பாறையில தான் உபோபவிஷ்டா, உபவிஷ்டான்னு சொன்ன போரும் உபோபவிஷ்டா. அதுக்கு முன்னாடி பூர்வம், பூர்வங்கிற சொல்லு. பூர்வம்னா முன்னாடி உட்காந்துண்டா, முன்னாடினா நம்ம என்ன நினைச்சுப்போம், நேத்திக்கு உட்காந்துண்டா, முந்தா நேத்தி உட்காந்துண்டான். இங்க என்ன வருது அப்படின்னா ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவும் சீதாதேவியுமாக கோதாவரியில ஜலக்கிரீடை பண்ணி அந்த ஜலக்கிரீடையில ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜலத்தை எடுத்து அடிச்சுண்டு அப்படி விளையாடி ஸ்ரீ ராகவ சதகத்துல வரக்கூடிய கீர்த்தனை கரதல சலிலேன சிஞ்சந்தி கமலதளாட்சம் ரஞ்சயந்தி விஹரதி வைதேகி ராமேண விஹரதி வைதேகி ராமேண விஹரதி வைதேகி. ஜலத்தை எடுத்து சீதாதேவி ராமருடைய திருமுக மண்டலத்துல அடிக்கிறார். ஜலக்கிரீடன் அப்படிதான் இருக்கும். அவருக்கு கொஞ்சம் மூச்சு திணறி சீதையை பிடிச்சு நிறுத்த பாக்குறார். அதுதான் அடுத்தது பிராண வல்லப பாகு நிபத்தா, பிராண வல்லப பாகு நிபத்தாக பிரணய கலக கேளி சன்னத்தாக. பிரணய கலகம், அப்ப மேல மேல அடிக்கும் பொழுது அதுல கொஞ்சம் மூச்சு திணறி கொஞ்சம் நடுவுல போய் கொஞ்சம் விசிராந்தி எடுத்துட்டு வந்து மறுபடியும் ஜலக்கிரீடையை ஆரம்பிக்கலாம் என்று நினைச்சுண்டு ராமர் விசிராந்தி எடுத்துக்கிறதுக்காக கரையில ஏறி ஒரு பாறைக்கு வரார். பாறையில வந்து உட்காந்துக்கலாம்னு. அவர் வரத்துக்கு முன்னாடியே பூர்வம் உபோபவிஷ்டா, அதுக்கு முன்னாடியே குடுகுடுன்னு ஓடி வந்து அந்த பாறையில வந்து தான் உட்காந்துடுறார் அப்படின்னு வியாக்கியானம். இது மாதிரிலாம் அயோத்தியாவுல பெரியவாள்லாம் இருக்கும் பொழுது செய்ய மாட்டாளாம், அது வேற சொல்ற. இங்க ஏகாந்தமா சீதையும் ராமரும் மட்டுமே இருக்கிறதுனால இத்தனை பாவங்களையும் பிரகடனம் பண்றா சீதாதேவி. உதாரசீலா வியாக்கியானம். பூர்வம் உபவிஷ்டா, ராமர் வரத்துக்கு முன்னாடியே டக்குன்னு வந்து அங்க உட்காந்துக்கிறா. சரி, நம்ம வேற பாறையில போய் எங்கேயாவது உட்காந்துக்கலாம் என்று ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு இன்னொரு பாறைக்கு போறார். அவர் வரத்துக்கு முன்னாடியே அதிவேகமா ஓடி வந்து அந்த பாறையில வந்து உட்காந்துறாங்கிறதுனால ரெண்டு உபசர்க்கம். உப உபவிஷ்டான்னு சொல்லாம உப உபவிஷ்டா. உப உபவிஷ்டாங்கிறது எவ்வளவு உபவனம் எடுத்துக்கலாம். எந்தெந்த பாறைக்கெல்லாம் பெருமாள் போறாரோ அந்தந்த பாறைக்கெல்லாம் சீதாதேவியும் ஓடி வந்து முன்னாடி உட்காந்துடுறார். ராமர் படுற பாட்டை பார்த்துவிட்டு லக்ஷ்மணர் ராமச்சந்திர பிரபுவை பார்த்து ஏதோ ஒரு சங்ஞ காட்டுறார். கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு உட்காந்துக்கலாமே, கொஞ்சம் இப்படி நகர்த்தி வச்சுட்டு உட்காந்துக்கலாமேங்கிற மாதிரி சங்ஞ காட்டுறார். அதை பிராட்டி பார்க்கலன்னு லக்ஷ்மணர் நினைச்சுட்டு இருக்கார். ராமர் மட்டும் பாக்குற மாதிரி காட்டுறதா லக்ஷ்மணர் நினைச்சுட்டு இருக்கார். ஆனா பிராட்டி அதை கவனிச்சுட்டா. கவனிச்சதுனால துவாமாக சீதா பகுவாக்கிய ஜாதம், லக்ஷ்மணனை பார்த்து பிராட்டி சொன்னாலாம், ஏன்பா இப்பேற்பட்ட கரதூஷணாதி ராட்சசர்களையும் அர்த்தாதிக முகூர்த்த காலத்துல துவம்சம் பண்ண வல்ல மகாவீரனான உங்க அண்ணாவுக்கு ஒரு பெண் பிள்ளைய சித்த நகர்த்திட்டு உக்காந்துக்க முடியலையே அப்படின்னு லக்ஷ்மணனை பார்த்து சொன்னா என்று இவ்வளோ ரசமான இவ்வளோ சுவாரஸ்யமான வியாக்கியானம். இது ஒரு ஏதோ ஒரு பெரிய சமுத்திரத்துல புரோட்சணம் தான். இது மாதிரி ஒரு தனி லோகம் அது, பெரியவாச்சாம்பிள்ளை என்கின்ற தனி உலகம். அந்த சமுத்திரத்துல நாம் எல்லாரும் முழுகி பகவத் குணங்கள்லயே திருப்பி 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 ஈடுபட்டு கொண்டிருக்கணும். ஜன்மா முழுக்க, ஒரு ஜென்மா போராதுங்கிறதுனால பல ஜென்மாக்கள் கடச்சு எல்லா ஜென்மாக்கள்லையுமே பகவத் குணங்கள்ல ஈடுபடணும் என்று இந்த ஜெயந்தி உற்சவத்துல ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஜெயந்தி தான் ஸ்ரீ கிருஷ்ணசூரி சுவாமியினுடையும் ஜெயந்தி, ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி சுவாமிகளுடையும் ஜெயந்தி இது மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த ஜெயந்தி உற்சவத்துல நாம் விசேஷமாக பகவத் குணங்களை ஸ்மரிச்சுண்டு இதே பகவத் குணானுபவம் தொடர்ந்து நடக்கணும் என்று சுவாமி பெரியவாச்சாம்பிள்ளையின் இடத்துல பிரார்த்தனை பண்ணிப்போம். மேல சுவாமி சாதிப்பார்.